Hi friends, welcome back to Sadhas Vlog. இன்றைக்கி நம்ம டே vlog தாங்க பார்க்க போகிறோம். நம்ம ஹோட்டல்லேருந்து வீட்டுக்கு வந்து ஷிஃப்ட் ஆயாச்சு. அந்த vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹோட்டல் ஸ்டேலாம் ஒரு வழியாக எண்டுக்கு வந்துருச்சுங்க. ஃபைனலாக நம்மளும் வந்து வீட்டுக்கு வந்து ஷிஃப்ட் ஆக போகிறோம். ஷிஃப்ட் ஆகிறதுக்கு தான் திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணியாச்சு. திங்ஸ் பார்த்திங்கன்னா வந்துட்டு எங்களுக்கு டபுள் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். கொரியாலேருந்து 4 பேக்கில் தான் கொண்டு வந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 6-7 பேக்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. ஹோட்டல் ஸ்டாஃப்ஸே வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்கன்னே சொல்லாங்க. திங்ஸ் எல்லாம் வந்து ரூம்லேருந்து மூவ் பண்ணி லாபி கொண்டு வந்து வச்சுட்டாங்க. நாங்களும் ஊபரில் ரொம்ப நேரமாக வந்து டாக்ஸி புக் பண்ண ட்ரை பண்ணோம், புக் ஆகலை. கடைசியாக வந்து ஹோட்டல் ஸ்டாஃப் கிட்டே கேட்டோன்னே அவங்களே டாக்ஸியுமே புக் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஹோட்டல் ஸ்டாஃப்ஸ் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாகவே இருந்தாங்க. டாக்ஸி வந்தோடனே திங்ஸ் எல்லாம் நாங்களே லோட் பண்ணலான்னு எடுத்தோம். இல்லை இல்லை நாங்களே லோட் பண்ணி தரோம்னு சொல்லிட்டு ஃபுல்லாக லோட் பண்ணி கொடுத்துட்டாங்க. நம்ம வந்து இவ்வளோ நாளாக taichungல மெயின் சிட்டியில் இருந்தவங்க. இப்போ பார்த்தீங்கன்னா taichungலேயே வந்து ஒரு ஸ்மால் டவுனுக்கு வந்து மூவ் ஆக போகிறோம். டவுன் நேம்ஸ் எல்லாம் எனக்குமே இன்னும் கிளியராக தெரில. பட் ட்ராவல் டைம் பார்த்தீங்கன்னா நமக்கு நியர்லி 45 மினிட்ஸ் ஆகும் taichung மெயின் சிட்டிலேருந்து டவுனுக்கு போகிறதுக்கு. 45 மினிட்ஸ் ட்ராவலுக்கு அப்புறம் நம்ம வந்து ரீச் ஆயாச்சு. இதுதாங்க நம்ம இருக்க போகிற அப்பார்ட்மெண்ட். இன்றைக்கி வந்து விண்டி டே போல் செம்மையாக காற்றடிக்குது. அப்பார்ட்மெண்ட்டோட என்ட்ரன்ஸே வந்து ரொம்ப மிரட்டலாக இருந்துச்சு. இது வந்து ஹோட்டலாக இல்லை அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தால் டவுட்டாக இருந்துச்சு. ஃப்ரண்ட் டெஸ்க், லாபி, இந்த ஹோட்டல் ஸ்டைல் அப்படியே இருந்துச்சு. திங்ஸ் எல்லாம் நிறையா இருக்கிறத பார்த்துட்டு ஃப்ரண்ட் டெஸ்கில் அவங்களே வந்துட்டு ஸ்ட்ராலர் இருக்குது, வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராலர் வந்து கொடுத்தாங்க. திங்ஸ் எல்லாம் வீட்டில் எடுத்து வச்சுட்டு வந்து ஸ்ட்ராலரை ரிட்டர்ன் பண்ணலாம் தாங்க போயிட்டுருக்கோம். ஸ்ட்ராலரை ரிட்டர்ன் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க சூப்பர் மார்க்கெட் போகலான்னு சொல்லி தான் போயிட்டுருக்கோம். சூப்பர் மார்க்கெட் வந்து ரொம்ப பக்கத்தில் இருக்க மாதிரி தான் காமிச்சிச்சு கூகுள் மேப்பில். பட் கூகுள் மேப் எப்பயும் போல் எங்களை கொஞ்சம் செஞ்சிச்சு. ஓவராலாக சுற்றி கடைசியாக வந்து சூப்பர் மார்க்கெட் வந்து ரீச் ஆயாச்சு. சூப்பர் மார்க்கெட் பார்த்திங்கன்னா நாளைக்கு நம்ம வந்து பால் காய்ச்சுறோம். பால் காய்ச்சி முடிச்சுட்டு குக் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பேசிக்கான ஐட்டம்ஸ் தேவை, அதுதான் வாங்கலான்னு வந்தோம். இந்த காய்கறி மோஸ்ட்லி எல்லா காய்கறியுமே பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு கிலோ கணக்கில் வந்து இந்தியாவில் வாங்கிட்டு இங்கெல்லாம் வந்துட்டு ஒரு 4-5 பீஸ் தான் இருக்கும். இங்கே வெண்டைக்காயில் பார்த்திங்கனாலே தெரியும். அதெல்லாம் வாங்கும் போது கொஞ்சம் மனசு வலிக்க தான் செய்யும். இந்த வெண்டைக்காய் பேக்கெட் பார்த்திங்கன்னா நியர்லி வந்து நமக்கு 150 கிராம்ஸ் தான் இருக்கும். இந்தியன் அமௌண்ட்டில் பார்த்திங்கன்னா 180 ருபீஸ் வரும். நம்ம இவ்வளோ நாளாக ஹோட்டல் இருந்தனால நமக்கு பார்த்திங்கன்னா வந்து ஷாம்பு, பாடி வாஷ் எல்லாமே வந்து ஹோட்டல்லே ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. ஸோ எனக்கும் வந்து புதுசாக வந்திருக்கனால எது வாங்குறதுன்னு தெரில. லக்ஸ் எடுத்தேன். எடுத்தோன்னே என் ஹஸ்பண்ட் சொல்லிட்டாங்க, இதெல்லாம் நீ இந்தியாவிலே யூஸ் பண்ணியிருப்ப, ஸோ சைனீஸ் ப்ராடக்ட் ஏதாச்சும் யூஸ் பண்ணி பாருன்னு சொன்னனால நான் இந்த பாடி வாஷ் தான் எடுத்திருக்கேன். ஷாம்பு செக்ஷனில் பார்த்திங்கன்னா நிறைய கொரியன் ப்ராடக்ட்ஸ் வந்து அவைலபிளாக இருந்துச்சு. சரி நம்ம வந்து தைவானீஸ் ப்ராடக்ட்டு ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு தான் இந்த ஷாம்பு வந்து எடுத்திருக்கேன்.
இந்த ட்ரிங்கிங் வாட்டரில் எப்பயுமே ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். ஸ்பார்க்லிங் வாட்டரும் ட்ரிங்கிங் வாட்டரும் பார்க்க ஒரே மாதிரி இருக்கும். அது வந்து ரொம்ப பக்கத்து பக்கத்துலேயே தான் வச்சுருப்பாங்க. மாற்றி எடுத்துகிட்டு போயிட்டோம்னா ஸ்பார்க்லிங் வாட்டர் குடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ செக் பண்ணி தான் வாங்கிட்டு இருக்கோம். ட்ரிங்கிங் வாட்டர் வந்து ஆர்ஓ சிஸ்டம் வீட்டில் வந்து ப்ரொவிஷன் இல்லை நமக்கு. நார்மல் டேப் வாட்டர் வந்து குடிக்கலாமான்னு இன்னும் தெரில taiwanல எங்களுக்கு. ஸோ அதனால் நாங்கள் பெஸ்ட் ஆப்ஷனாக வந்து தண்ணி வாங்கிக்கிறது தான் எப்பயுமே. சில இடங்களை வந்து நம்மளால் க்ராஸ் பண்ணி போகவே முடியாது. சூப்பர் மார்க்கெட்டில் ஏதாச்சும் ஒன்று வாங்கணும்னு சொல்லி நம்ம மனசு வந்து இழுக்கும். அந்த மாதிரி ஒரு செக்ஷன் தான் இது. இன்றைக்கி வந்து நமக்கு டைம் இல்லை ஒவ்வொன்றா எடுத்து பொறுமையாக பார்த்து வாங்குறதுக்கு. ஸோ அதனால் ஸ்ட்ரெயிட்டாக வந்து பில் பண்ணுறதுக்காக தான் வந்தாச்சு. எங்களோட வீடு பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக தெரியாத அந்த அப்பார்ட்மெண்ட்ஸில் தாங்க ஒரு வீடு. பட் இந்த கூகுள் மேப்பை எங்கெங்கேயோ சுற்ற விட்டுச்சு. ஸோ இந்த டைம் கூகுள் மேப்பை கேட்காம நாமளே போய்க்கலாம்னு சொல்லிட்டு ஃபைனலாக வீட்டுக்கு வந்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் நம்ம பால் காய்ச்ச போகிறோம். இப்போ நைட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு தூங்கும் போதே வந்து 11 o'clock ஆயிடுச்சு. மார்னிங்கும் வந்து நம்ம ஒரு 4 போலவே எந்திரிச்சாச்சு. நைட்டே மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா கிச்சன் திங்ஸை மட்டும் அரேஞ்ச் பண்ணியாச்சு. அப்போ தான் எந்திரிச்சு மார்னிங் குக் பண்ண முடியும்னு சொல்லிட்டு உப்பு சக்கரையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்துட்டு பால்னா காய்ச்சுவாங்க. நாங்கள் வந்துட்டு அந்த மாதிரி எதுவுமே ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் இந்த டைம் எதுவும் ஃபாலோ பண்ணல. அது போக புது பாத்திரத்தில் தான் வந்து பால் காய்ச்சுவாங்க. அந்த மாதிரி எந்த ப்ரொசீஜருமே இந்த டைம் வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணல. இருக்க திங்ஸை வச்சு மட்டும்தான் நாங்கள் அப்படியே பால் காய்ச்சலான்னு முடிவு பண்ணிட்டோம்.
என்னப்பா ஆன் பண்ணால் என்ன சவுண்ட் வருது இந்த ஒரு அடுப்பில் மட்டும்?
அடுப்பு பற்ற வச்சோன்னுமே என்னமோ சின்னதாக தட தடன்னு ஒரு சத்தம் வந்துகிட்டே இருந்துச்சு அடுப்புலேருந்து. அதுதான் நானும் ஹஸ்பண்டும் என்னன்னு சொல்லி பார்த்துட்ருக்கோம். அடுப்பில் பால் வச்சதுக்கப்புறம் திருப்பி பர்னர் ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ண வேணாம்னு சொல்லி தான் அப்படியே விட்டாச்சு. பால் காய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் என்னன்னு சொல்லி செக் பண்ணிக்கலான்ட்டு. பால் வந்து பொங்கி ஊற்றுன்னு பார்த்தா பால் வந்து ஸ்ப்ரே ஆகிட்டு இருந்துச்சுங்க. சரின்னு பார்த்துட்டு சாமி கும்பலான்னு பால் எடுத்துகிட்டு வந்தாச்சு. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சாமி படம் மட்டும்தான் இருக்குது. கொரியாலேருந்து நம்மளோட பார்சல் இன்னும் ரிசீவ் ஆகலை. அதில் தான் நம்ம திங்ஸ் எல்லாமே இருக்குது. அது வந்தோடனே தான் நம்ம ஏதாச்சும் ஆர்கனைஸ் பண்ணுறதை பற்றி யோசிக்கணும். இனி ஹஸ்பண்டோட ஆஃபீஸ் டைமிங் பார்த்திங்கன்னா ரொம்ப ஏர்லியாகவே ஸ்டார்ட் ஆயிரும், 7 o'clock. So அவர் இங்கேருந்து 6:30க்கெல்லாம் கிளம்புனா தான் கரெக்டாக இருக்கும். ரொம்ப டைம் ஆயிடுச்சு ஆல்ரெடியே. ஸோ அதனால் அவசர அவசரமாக காஃபி போட்டு குடிச்சிட்டு சமையலும் ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. டைம் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தனால எனக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாண்ட்விட்சும் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு டொமேட்டோ ரைஸும் தான் பண்ணியிருந்தேன். என் ஹஸ்பண்ட் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக வந்து வீட்டிலேருந்து ஆஃபீஸ் போகிறனால taiwan வந்தோடனே சரி ஃபஸ்ட் டே தானே போய் சென்ட் ஆஃப் பண்ணிட்டு வரலான்னு சொல்லி தாங்க கூட போயிட்டுருக்கேன். என் ஹஸ்பண்டை சென்ட் ஆஃப் பண்ணிட்டு நானும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் போகலான்னு சொல்லி கிளம்பியாச்சு.
நியர்பை வந்து நிறையா லோக்கல் மார்க்கெட்ஸ் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. பட் என்னன்னா எல்லாமே வந்து மார்னிங் 6 to 11 மட்டும்தான் ஓப்பனாக இருக்கும். ஃபுல் டே வந்து ஓப்பனில் இருக்காதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் ஏர்லியாகவே கிளம்பியாச்சு. மார்க்கெட் வந்து 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஸோ அதனால் பஸ்ஸில் போயிடலான்னு சொல்லிட்டு பஸ் ஸ்டாப்பில் தான் வெயிட் பண்ணிட்டுருக்கேன். எனக்கு தனியாக வரனால கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. கூகுள் மேப் நம்பி வரமே தனியாக இது சுத்த விட்டுருமோன்னு சொல்லிட்டு. பட் கூகுள் மேப் வந்து நம்மளை கரெக்டாக மார்க்கெட் கூட்டிகிட்டு வந்துருச்சு. இந்த ஏரியா தான் மார்க்கெட் ஏரியா. நிறையா வந்து road side vegetable shops, fruit shops எல்லாம் பார்க்க முடிஞ்சிச்சு. நிறைய பேர் வந்து டெம்போ ஆட்டோலெல்லாம் போட்டு தான் வந்து விற்றுட்டு இருந்தாங்க. நானுமே taiwan வந்ததுலேருந்து மார்க்கெட் ஃபர்ஸ்ட் டைமாக இதாங்க வரேன். அதனால எனக்குமே வந்து எல்லாமே வித்தியாசமாக தான் இருந்துச்சு. இதுதான் மார்க்கெட் பில்டிங். பட் மார்க்கெட் பில்டிங்கில் உள்ளே பார்த்தா வந்து நிறையா ஷாப்ஸ் ஓப்பனில் இல்லை, சில ஷாப்ஸ் மட்டும்தான் ஓப்பனில் இருந்துச்சு. 2 டேஸ் வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் மட்டும் இந்த கடையில் வாங்கியாச்சு. நம்ம லாங்குவேஜ் தெரியாதது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லலாம். ஒரு பேசிக் லாங்குவேஜ் தெரிஞ்சிருந்தால் கூட ஓரளவுக்கு மேனேஜ் பண்ண முடியும். மார்க்கெட்டில் வந்து ஒரு லெமன் வேணும்னு சொல்லி காமிச்சேன் லெமனை தொட்டு. பட் அவங்க வந்து தப்பாக புரிஞ்சுட்டு 1 kg lemon எடுத்து கொடுத்துட்டாங்க. எனக்கு 1 kg lemon வேண்டாம், எனக்கு ஒரு லெமன் போதும்னு சொல்லி புரிய வைக்கிறதுக்குள்ளே கொஞ்சம் போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஃபைனலாக கூகுள் டிரான்ஸ்லேட்டர் தான் வந்து ஹெல்ப் பண்ணுச்சு. நார்மலாக சூப்பர் மார்க்கெட்டில் போய் காய்கறி வாங்குறதோட இங்கே காய்கறி வந்து மார்க்கெட்டில் ரொம்ப சீப்பாகவே கிடச்சிச்சின்னு சொல்லலாம். சரி, இன்றைக்கி மார்னிங்கே நம்ம வந்து ஸ்வீட் செஞ்சுருக்கணும், பால் காய்ச்சணுன்னே. நம்ம எந்த ஸ்வீட்டும் செய்யாதனால வந்து ஸ்வீட்டாக வாங்கிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு 2 பீசஸ் கேக் தான் வாங்கியிருக்கேன். பஸ் ஸ்டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நியர்லி 1 ஹவருக்கு மேலே வெயிட் பண்ணியிருப்போம். பஸ்ஸோட டைமிங் மட்டும் 2 டைமிங் இருந்துச்சு. அந்த 2 டைமிங்லேயே பஸ்ஸு வரல. சரி, இதுக்கு மேலே வெயிட் பண்ண வேணாம்னு சொல்லி நடந்தே போயிடலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு நடந்து தாங்க போயிட்டுருக்கேன். ஃபைனலாக நம்ம 20 மினிட்ஸில் வீட்டுக்கே வந்தாச்சு. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். திரும்பவும் சந்திக்க sadhasvlogஐ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.